The delay is not denial, but he is preparing you. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் என்னவென்றால், நம்முடைய ஜெபத்தை கடவுள் கேட்கிறாரா, ஏன் இன்னும் பதிலளிக்கவில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபித்த மாத்திரத்திலே கடவுளுடைய கடவுளுடைய சமூகத்திலே உங்கள் ஜெபம் சென்று சேர்ந்து விட்டது. அவருடைய காதுகள் கேட்கக்கூடாதபடிக்கு இல்லை, கேட்டு விட்டார். ஆனா அவருக்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அவர் அந்த பதிலை சொல்வதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா என்று பார்க்கின்றார். உங்களை ஒரு இடத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த இடம் ஆயத்தப்பட்டு இருக்கின்றதா என்று அவர் அந்த இடத்தை ஆயத்தப்படுத்துகின்றார். The delay is not denial, but he is preparing you. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அப்போ இந்த டேபிள் போடும்போது உடனே சாப்பாடு போட மாட்டாங்க. இந்த டேபிள் மேல ஒவ்வொன்றாக வைப்பார்கள். என்னுடைய நண்பர் இப்படிதான் சொல்லுவாங்க, இந்த உங்களுக்காக டேபிள் ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிறது, இப்பதான் மேட் போட்டிருக்காங்க, இப்பதான் தண்ணி கொண்டு வச்சிருக்காங்க, நீங்க அவசரப்படாதீங்கன்னு சொல்லி தேற்றுவாங்க. இப்போ இப்படி பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபம் இன்றைக்கு நீங்க எதையோ குறித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் இல்லை, அந்த ஜெபத்திற்கு பதில் கர்த்தர் அளிப்பார். சாமுவேல் ஜெபத்திற்கு அன்று கர்த்தர் எப்படி பதிலளித்தார் என்று ஒன்று சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரத்துல பார்க்க முடியும். இஸ்ரவேல் மக்கள் பெரும்பாலான நேரத்திலே பெலிஸ்தியரோடு கூட போராடி கொண்டிருந்தார்கள். பெலிஸ்தியருக்கு பயந்தே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்க ராஜாவை கேட்டாங்களா? ராஜா வந்த பிறகு கூட பெலிஸ்தியரை பார்த்து பயந்தார்கள். பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை பார்த்து பயந்தார்கள். அப்படி பிரியமானவர்களே, ஒரு சூழ்நிலையிலே பயந்து ஓடி வந்து சாமுவேலிடத்திலே சொல்லுகிறார்கள், எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, எங்களுக்கு பயமா இருக்கு என்று சொல்லி சொல்லும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, கோதுமை விளைகின்ற காலத்திலே உங்களுக்கு இடி முழக்கத்தோடு மழையை வரப்பண்ணுவேன். நீங்க ராஜாவை வேண்டும் என்று விரும்பினீர்கள், கர்த்தருக்கு தகாததை நீங்க கேட்டீங்க. ஆனா நீங்க கேட்டதுனால கர்த்தர் பெர்மிசிவ் வில்ல கொடுத்தாரு, அது பெர்ஃபெக்ட் will இல்ல. ஆகிலும் நீங்க இந்த மழையை பார்த்து நீங்க பயந்து கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதாவது கோதுமை விளையும் காலத்திலே மழை என்றால் it is out of season rain. இப்போ வெயில் நல்லா அடிக்கும் போது திடீர்னு இடி முழக்கத்தோடு மழை பெய்கின்றது.
ஜெபித்து அந்த மழையை அங்கே வர பண்ணுகின்றார். பாருங்க, ஒன்று சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டுல இது காண முடியும். நான் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கின்றேன். சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், ஜெபம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து. சில காரியங்களை கர்த்தர் செய்யும் பொழுது உங்களை பார்த்து, உங்கள் ஜெபத்தை பார்த்து சத்துருக்களும் பயப்படுவார்கள் பிரியமானவர்களே. அடுத்த வசனங்களை பார்த்தீங்கன்னா, இந்த மழையை பார்த்து பெலிஸ்தியரும் பயந்தார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் மற்றவர்களை பயப்படுத்த வேண்டும். யாருக்கு பயம்னா ஏதோ நடுங்க வேண்டும் இல்ல, கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் பயந்ததை போல உங்களுக்கும் அவங்க கிட்ட நெருங்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஜெப வீராங்கனையாக இருக்கிறாங்க, ஜெப வீரராக இருக்கின்றார்கள் என்று. நீங்க உங்க மகனை குறித்து, உங்கள் கணவனை குறித்து, உங்கள் மகளை குறித்து ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் ஏற்ற காலத்திலே பதிலளிப்பார். இடி முழக்கத்தோடு மற்றவங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி சீசன்ல மழை பெய்ய மாட்டாரு. ஆண்டவர் அவுட் ஆஃப் சீசன்ல உங்களுக்கு பதிலளிக்க போகின்றார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி பதிலளிக்கின்ற தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆத்துமாவின் கதறலையும் நீர் அறிந்திருக்கின்றீர். மனுஷன் முகத்தை பார்க்கின்றார், தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கின்றீர். அவர்கள் அவசரம் உமக்கு தெரியும், பயம் உமக்கு தெரியும், அவமானம் உமக்கு தெரியும். இன்றைக்கு ஆண்டவரே அவர்களை ஆற்றி தேற்றி நான் பதிலளிப்பேன் மகளே, பதிலளிப்பேன் மகனே என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து பதிலளிக்கின்ற தேவனிடத்திலே ஜெயம் பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.